Hello friends, welcome back Speed News channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சற்று முன் வெளியான ஒரு அதிசயமான வீடியோவை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதத்தில் மார்கழி மாதம் பிறந்து நடந்துட்டுருக்கு. மார்கழி மாதங்கிறது ஒன்பதாவதாக வரக்கூடிய மாதம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பன்னிரெண்டு மாதங்கள்லேயே மிக சிறப்பான ஒரு மாதம். காரணம் என்னன்னா, இந்த மாதத்தில் ஒவ்வொரு நாட்களுமே அதிகமான சிறப்புகள் இருக்குது. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி என்று அழைக்கப்படும். இந்த வைகுண்ட ஏகாதசியில் பெருமாள் கோவில்களில் சொர்க்கவாசல் திறப்பு நடைபெறும். ஸோ இந்த வருடம் சொர்க்கவாசல் திறப்பு சனிக்கிழமை ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு வந்தது. மேலும் இந்த மார்கழி மாதத்தில் வைகுண்ட ஏகாதசி மட்டும் இல்லாமல் சிவனுக்குரிய சிறப்பான ஒரு நாளும் வரும். அதுதான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்கழியில் திருவாதிரை நட்சத்திர நாள். இன்றைய நாள் மார்கழியுடைய திருவாதிரை நட்சத்திர நாள். இந்த நட்சத்திர நாள் அன்னைக்கு சிவபெருமான் நடராஜராக காட்சி தருவார். அந்த காட்சியை பார்க்கறதுக்கு ஆயிரம் கண்கள் நமக்கு தேவை. ஆயிரம் கண்களில் நம்ம கண்கள் வைத்து நாம் பார்க்கும்போது அந்த பார்க்கக்கூடியதுனாலேயே நமக்கு புண்ணியம் கிடைக்கும். அதுவும் ஸ்பெஷலாக உலகத்திலேயே முதல் ஒரு மரகத லிங்கம் என்று சொல்லக்கூடிய அந்த நடராஜருக்கு நடக்கக்கூடிய அந்த ஆருத்ர தரிசனத்தை பார்க்கறதெல்லாம் நாம் கொடுத்து வச்சிருக்கணும் என்று தான் சொல்லணும். இன்னைக்கு இந்த வீடியோவில் உத்தரகோச மங்கையில் மரகத லிங்கத்துக்கு நடைபெற்ற ஆருத்ர தரிசனத்துடைய வீடியோ காட்சி தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து லைவாக பார்க்க போகிறோம். ஸோ ஆருத்ர தரிசனத்தை முன்னிட்டு ஆருத்ர தரிசனம் மரகத லிங்க கோவிலில் நடந்ததை நாம் பார்க்கறது கோடான கோடி புண்ணியம் நமக்கு கிடைக்கும். அதே போல் இந்த கோவிலுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொருவருமே தெரிஞ்சுக்கணும். அதை இந்த வீடியோவில் நான் கடைசியாக ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஆருத்ர தரிசன காட்சி வந்து பார்த்துருங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்கக்கூடிய இந்த ஆருத்ர தரிசன காட்சி மரகத லிங்கம் என்று இருக்கக்கூடிய அந்த ஒரு சிவன் கோவிலில் நடந்த ஆருத்ர தரிசனம் தான். உத்தரகோசமங்கை என்று அழைக்கப்படக்கூடிய இதுதான் சிவன் கோவில்களில் முதல் கோவில் என்ற பெயர் வந்து கொண்டிருக்கு. மேலும் இங்குதான் மரகத நடராஜர் என்ற நடராஜர் இருக்கிறாரு. இந்த நடராஜருக்கு நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனைகளை பார்க்கறது கோடான கோடி புண்ணியம். இதை நாம் பார்க்கறதே நாம் ஒரு கொடுத்து வச்சிருக்கணும், பிறவி புண்ணியம் நாம் பண்ணியிருக்கணும். அப்படி பண்ணியிருந்தால் மட்டும்தான் இதை பார்க்க முடியும். ஸோ இந்த ஒரு அரிய வீடியோவை இன்னைக்கு பார்த்த அத்தனை பேருக்கும் சிவபெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ சிவபெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக மேற்கொண்டு உங்களுக்கு கிடைக்கணும்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி கமெண்ட் பண்ணும்போது சிவனுடைய அருள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ இந்த மரகத நடராஜர் அப்படின்னு சொல்கிறல்ல, இந்த நடராஜர் இப்போ நீங்கள் பார்த்தது எந்த அளவுக்கு சிறப்பு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லிடுறேன். ஸோ அதை பற்றியும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கோங்க.
பொதுவாக பல்லாயிரம் ஆண்டுகளை கடந்தும் இன்றைக்கும் கம்பீரமாக புன்னகை தவழும் முகத்தோடு ஆடவல்லன் ஆன நடராஜர் உத்தரகோசமங்கை மங்களநாத சுவாமி கோவிலில் திருநடனம் புரிந்து வருகிறார் என்பதுதான் இந்த கோவிலுடைய மாபெரும் சிறப்பு, மாபெரும் அதிசயம். உத்தரகோச மங்கையில் இந்த மரகத நடராஜர் சிலை உருவானது எதிர்பாராத நிகழ்வு என்று குறிப்பிடப்படுது. மேலும் இந்த ஒரு நிகழ்வை பற்றி கண்டிப்பாக அனைவருமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கணும். ராமேஸ்வரம் செல்லக்கூடிய வழியில் மண்டபம் என்ற மீனவ கிராம பகுதி இருந்திருக்கு. அங்கு மரைக்காயர் என்ற மீனவர் வறுமையில் வாழ்ந்து வந்திருக்கிறாரு. அவர் மிகுந்த நம்பிக்கையோடு உத்தரகோசமங்கை மங்களநாத சுவாமியை அன்றாட வழிபட்டு வருவது அவருடைய வழக்கமாக வைத்து அதை தொடர்ந்து செய்துட்டும் இருந்திருக்கிறாரு. தினந்தோறும் பாய்மர படகில் கடலுக்கு சென்று மீன் பிடித்து அதன் மூலிமா வரக்கூடிய இதை கொண்டு வியாபாரம் செய்து வாழ்க்கையை நடத்தி வந்தார் அவர். ஒரு நாள் மரைக்காயர் கடலில் மீன் பிடித்து கொண்டு இருந்தபோது திடீரென கடலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூறாவளி காற்றோடு பேய்மழை பெய்ய ஆரம்பித்திருக்கு. அதில் அவருடைய பாய்மர படகு நிலை குலைந்து எங்கேயோ அடித்து சென்றது. அடித்து சென்றது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வெகு தூரம் கொஞ்ச நேரம் அந்த படகு சென்ற பிறகு படகு ஒரு பாசி படர்ந்த பாறையின் மேல் மோதி நின்று விட்டது. அதில் அந்த பாசி படர்ந்த பாறை அப்படியே சரிந்து மூன்று துண்டுகளாக அந்த படகிலே வந்து விழுந்து விட்டது. பாறை சரிவதற்காகவே காத்திருந்தது போல் அதுவரையிலும் அடித்து துவைத்து வந்த பேய்மலை சட்டென்று நின்றது. மரைக்காயர் அதிர்ச்சியிலிருந்து மீண்டும் மண்டபம் நோக்கி திரும்பி வருவதற்கு பார்த்தால் அவருக்கு எந்த திசையில் இருக்கிறோம் என்பதே தெரியவில்லை. உடனே அவர் தினமும் வணங்கி வரக்கூடிய மங்களநாத சுவாமியை மனதில் நினைத்து கொண்டு பல நாட்கள் கஷ்டப்பட்டு அதே படகை, வேற எதுவும் கிடையாது, அவர் போன அதே படகை பயன்படுத்தி ஒரு வழியாக மண்டபம் வந்து சேர்ந்துட்டாரு. மேலும் வந்ததுக்கு பின்னாடி கடலுக்கு சென்றவர் இன்னும் திரும்பி வரவில்லை என்று காத்திருந்த மரக்காயருடைய உறவினர்கள் அவரை உயிரோடு பார்த்ததும் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். மேலும் மரக்காயர் படகில் கொண்டு வந்த பாசி படர்ந்த பாறைகளை என்ன செய்வது என்று தெரியாம வீட்டிற்கு படிக்கல்லாக போட்டு வைத்தனர். வீட்டுக்குள் சென்று வருபவர்கள் அந்த பாறைக்கல் மீது நடந்து நடந்து பாறை மேலிருந்த பாசி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கி சூரிய வெளிச்சத்தில் அது பளபளவென மின்ன தொடங்கி இருக்கு. பாறை மின்னுவதை பார்த்த மரைக்காயர் அந்த மங்களநாத சுவாமி தான் தன்னுடைய வறுமை போக்க அளித்த பரிசு என்று நினைத்திருக்கிறாரு.
அந்த மின்னக்கூடிய பச்சை பாறையை அரசருக்கு அன்பளிப்பாக அளித்தால் வறுமை நீங்கும் என்ற நல்ல எண்ணத்தோடு பாண்டிய மன்னருடைய அரண்மனைக்கு சென்றிருக்கிறாரு. அங்கு தனக்கு நடந்த அனைத்தையும் விளக்கு கூறி தன்னிடம் ஒரு பச்சை பாறை உள்ளது என்று தெரிவித்திருக்கிறாரு. உடனே பாண்டிய மன்னரும் மரக்காயர் சொன்னதை கேட்டு உடனடியாக ஆட்களை அனுப்பி அந்த பச்சை பாறை கற்களை எடுத்து வர செய்தார். கொண்டு வந்த பாறை கற்களை அது பற்றிய விவரம் தெரிந்த ஆட்களை வைத்து சோதித்து பார்த்தாரு. பாறையை சோதித்து பார்த்த அவர்கள் மன்னரிடம் நிச்சயம் இது விலைமதிப்பற்ற அபூர்வ மரகத கல் என்று கூறியிருக்கிறாங்க. உலகில் வேறு எங்கு தேடினாலும் நிச்சயம் இது கிடைக்காது என்று சொல்லியிருக்கிறாங்க. உடனே மன்னரும் மரைக்காயருக்கு பச்சை பாறை கற்களுக்கு உரிய பொற்காசுகளை வெகுமதியாக அளித்து வழி அனுப்பி வைத்திருக்கிறாரு. மரைக்காயரை அனுப்பி வைத்து விட்டு அதுக்கப்புறம் வந்த பாண்டிய மன்னர் இவ்வளவு விலைமதிப்பற்ற அபூர்வ மரகத்தினால் ஒரு நடராஜர் சிலை வடித்தால் எவ்வளவு அற்புதமாக இருக்கும் என்று எண்ணிக்கொண்டு நடராஜர் சிலை வடிக்க பல இடங்களில் தேடி கடைசியில் இலங்கை மன்னன் முதலாம் கயவகுவின் அரண்மனையில் சிற்பியாக இருக்கக்கூடிய சிவபக்தரான ரத்ன சபாபதியை பற்றி கேள்விப்பட்டு அவரை நடராஜர் சிலை வடிக்க அனுப்பி வைக்குமாறு இலங்கை மன்னருக்கு ஓலை அனுப்பினார். சிலை வடிக்க சிற்பியும் வந்து சேர்ந்தார். சிலையை வடிக்க அந்த பாறையை பார்த்த உடனேயே மயங்கி சரிந்தார். மன்னரிடத்தில் தன்னால் மரகத நடராஜர் சிலையை செய்ய முடியாது என்று பின்வாங்கி சென்று விட்டார். இதனால் மனமுடைந்த பாண்டிய மன்னர் அந்த மங்களநாத சுவாமி சன்னதி முன் நின்று பிரார்த்தனை செய்தார். அப்போது நான் மரகத நடராஜர் சிலை வடித்து தருகிறேன் மன்னா, கவலை வேண்டா என்று ஒரு குரல் கேட்டது. குரல் வந்த திசையை நோக்கி திரும்பிய மன்னர் அங்கே ஒரு மனதை மயக்கக்கூடிய வகையில் ஒரு சித்தர் நிற்பதை கண்டாரு. அவர் தான் சித்தர் சண்முக வடிவேல். உடனே மன்னருடைய கவலை அவர் சொன்னதும் நீங்கியது. மரகத நடராஜர் சிலை வடிக்கும் பொறுப்பை சித்தர் சண்முக வடிவேலரிடம் ஒப்படைத்தார். அதோடு அவருக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து கொடுத்தார். சித்தரும் அந்த பெரிய பாறையில் ஐந்தரை அடி உயர மரகத நடராஜர், ஒன்றரை அடி உயர பீடத்துடன் ராஜகோலத்தில் மிகவும் நுணுக்கமாக நடராஜருடைய திருக்கரங்களில் உள்ள நரம்புகள் புடைக்க தெரியும்படி வடித்தார். பின்பு பாண்டிய மன்னரை அழைத்து முதலில் நடராஜர் மூர்த்தியை பிரதிஷ்டை செய்த பின்பு கருவறை அமைக்கும்படி அறிவுரை கூறினார். மன்னரும் அப்படியே செய்தார். இதனால் தான் பல்லாயிரம் ஆண்டுகளை கடந்து முகலாயர்கள், ஆங்கிலேயர்கள் என பல படையெடுப்புகளையும் தாண்டி இன்றைக்கும் கம்பீரமாக புன்னகை தவழக்கூடிய முகத்தோடு ஆடவல்லனான நடராஜர் உத்தரகோச மங்கை மங்களநாத சுவாமி கோவிலில் திருநடனம் புரிந்து வருகிறார் என்று குறிப்பிடப்படுது.
அப்படி திருநடனம் புரிந்து வரக்கூடிய அந்த ஒரு நடராஜருடைய ஆருத்ர தரிசன காட்சி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ பார்த்த அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப புண்ணியம் கிடைச்சிருக்கும். ஏன்னா மரகத நடராஜருங்க, அப்போ சாதாரண புண்ணியம் இல்லை, மிக பிரம்மாண்டமான புண்ணியம் இந்த ஆருத்ர தரிசனம் பார்த்தவங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஆருத்ர தரிசனம்னா என்னங்கிற வரலாறு ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். அது நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலன்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவில் ஆருத்ர தரிசனம்னா என்ன அப்படிங்கிறத முழுசாக ஷேர் பண்ணியிருக்கேன். மேலும் இன்றைக்கி இந்த வீடியோவில் மரகத லிங்க நடராஜருக்கு ஆருத்ர தரிசன வீடியோவை அனைவரும் பார்த்து அந்த வரலாறு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் மெயினாக இன்றைக்கி இதில் வந்து எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ணதை ஒவ்வொருவரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப சிவபெருமானுடைய அருளை வந்து பெற்றுக்கோங்க. நீங்கள் அருளை பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் இந்த நடராஜருடைய அபிஷேக ஆருத்ர தரிசனத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் கட்டாயம் இந்த ஒரு தரிசனத்தை பார்த்து அவங்களும் புண்ணியம் அடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.